எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இவ்வளோ நாளும் காசா போர் அப்படின்னு இருந்த ஒரு நிலை மாறி இப்பொழுது இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றமாக அது ஆரம் மாறியுள்ளது. இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றம் எந்த அடிப்படையில் மாறுது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே சின்ன சின்ன சண்டைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றம் அப்படிங்கிறது வந்து அங்கே ஹிஸ்புல்லா நிலை கொண்டிருக்காங்க இஸ்ரேல் லெபனானில் அப்படிங்கிறது தெரியும். இது இஸ்ரேலுக்கு பிடிக்காதுங்கிறது தெரியும். நேற்று முன்தினம் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி அளிக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த போர் வந்து அப்படியே மடை மாறுகிறது, அதாவது வந்து லெபனானை அடிக்க போகிறோம் அப்படிங்கிறார். போர் பிரகடனமே செய்கிறார். லெபனானை, அதாவது ஹிஸ்புல்லாவை முழுமையாக அழிக்க போகிறோம், முழுமையாக அழிச்சிட்டு தான் எங்களுடைய போரை நாங்கள் நிறுத்துவோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாரு. ஹிஸ்புல்லா வந்து போர் தொடர்ந்து தொடங்கிட்டோன்னே சொல்கிறாரு. இது வந்து போர் பிரகடனம் தான். அது இது வந்து எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையை தான் கொண்டு விட போகுது.
Do you want to know? Yes.
இது வந்து ஹிஸ்புல்லாவோட நின்றுமா அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து கணிச்சிட முடியாது.
The Matrix is active. It is all around us.
இப்போ நெத்தன்யாகுவோடைய பேட்டி வந்து உலகம் ஃபுல்லாக பெரிய சர்ச்சையாக இருக்குது.
Even now in our experiment, I can see you look out of the window.
அதே சமயம் ரஃபாவிலேருந்து அந்த கான்யூனிஸ்ட் பகுதியிலேருந்து இஸ்ரேலிய படைகள் வந்து லெபனான் நோக்கி விரைய ஆரம்பிச்சிருக்காங்க.
You Feel you
ஏற்கனவே இஸ்ரேலிய இஸ்ரேலிய படைகள் வந்து லெபனான் பக்கத்தில் லெபனான் பார்டரில் வந்து ஃபுல்லாக குவிக்கப்பட்டிருக்கு.
cherish and intensity.
இப்போ மீண்டும் வந்து இந்த காசா பகுதியிலேருந்து ஃபுல்லாக எல்லா இஸ்ரேலிய டேங்கிகளும் வந்து அப்படியே நகர்த்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன லெபனானுடைய எல்லைக்கு. இந்த நேரம் வந்து நெத்தன்யாகுடைய பேட்டியும் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ லெபனான் இஸ்ரேல் வாராக இது மாறினால் ஹிஸ்புல்லாவை தாக்குவாங்கங்கிறது உண்மை. இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவை அடித்தா ஹிஸ்புல்லா வந்து சாதாரண இயக்கம் கிடையாது, அதுவும் ஒரு பெரிய இயக்கம். அது வந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் கடுமையாக இருக்கும், எதிர்த்தாக்குதல். இந்த நேரத்தில் வந்து முழு படை பலத்தையும் வந்து பயன்படுத்தி இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவை அழித்தா கூட அடுத்து வந்து அது வந்து என்ன பண்ணும், லெபனான் அரசு படைக்கும் இஸ்ரேலுக்குமான போராக கூட மாறும். அடுத்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போராக கூட மாறும். அடுத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் இஸ்ரேலுக்குமான போராகவும் மாறும். இது வந்து ஒரு உலக போராக கூட மாறுமோ அப்படின்னு சொல்லி போர் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து கவலை கொண்டிருக்காங்க. இது மிகப்பெரிய பதற்றத்தை உலகத்தில் வந்து உலகத்துடைய போக்கையே மாற்றக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறது.
It is the world that is rise.
இதை வந்து போர் ஆய்வாளர்கள் வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Why
இந்த போர் வந்து ஹிஸ்புல்லாவை Israel வந்து தாக்கும் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, இப்போ ஹிஸ்புல்லாவும் வந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து அந்த பகுதியில் பார்டரில் பண்ணிகிட்டு இருக்காங்க எதிர்த்தாக்குதலுக்கு.
You are a slave.
இந்த மாதிரியான நேரத்தில் வந்து இந்த போர் வந்து மூன்றாள் இது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தும், எப்படி போய் எங்கே போய் நிற்கும், இந்த போரை வந்து எதற்காக தான் வந்து மீண்டும் ஒரு பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குகிறது இஸ்ரேல் அப்படிங்கிறதுக்கு வந்து இஸ்ரேல் ஒரு நியாயம் கற்பிக்கிறது. இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, எங்களை அழிக்கணும் அழிக்கணும்னு சொல்லி ஒரு இயக்கம் இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நெத்தன்யாகு சொல்கிறாரு. எங்கே போய் முடியுதோ தெரியலை, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது நெத்தன்யாகுடைய கையில் தான் இருக்குது இந்த போர் முடிவுக்கு வர்றதும் வராதும். நன்றி, வணக்கம்.